அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
kelakkiya siddhar koilல வந்து தெய்வ குழந்தைகளுக்கு அங்க தனி சிறப்பு பூஜை நடக்குது அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோம்.
Autism பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பௌர்ணமி திதிக்கும் அடுத்த திதி பிரதமையில இந்த மூளை வளர்ச்சியை தூண்டணும்னா இதுக்கு ஏதாவது ஒரு கிரகம் இருக்கானா? சந்திரன். சந்திரன் தான் மதிக்காரகன். தமிழ்லயே சந்திரனா மதின்னு தான் அர்த்தம். இதற்கு ஏதாவது மந்திரங்கள் இருக்கா? ஆமா, மந்திரங்கள் இருக்கு. மூலிகைகள் இருக்கா? ஆமா, மூலிகைகள் இருக்கு. இப்ப kelakiyar siddhar koil நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா, வெட்ட வெளியில ஒரு 4 மாதம் இந்த தீர்த்தத்தை அவங்க முகம் கழுவும் போது நல்ல ரிசல்ட் இருக்கு. ஐ அட்டென்ஷன் இருக்காது, அவங்க எங்கேயோ பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஐ அட்டென்ஷன் வரும். பேர் சொல்லி கூப்பிட்டா திரும்புவாங்க. முற்றிலுமா குணமாகுமா அப்படின்னா,
இந்த சஷ்டி திதிக்கு நீங்க எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க காரணம் என்ன?
நான் சஷ்டி விரதம் இருந்தால் எனக்குமே பையன் பிறந்தான். என் பையன் வந்து விசாகம் நட்சத்திரத்திலேயே பிறந்தான். நம்ம ஒரு சஷ்டி விரதம் இருந்து கேட்குறோம், அதான் ஒரு விசாகம் நட்சத்திரத்திலே கொடுத்தாரு பார்த்தீங்களா, இதுதான் கன்ஃபர்மேஷன், நான் தான் உனக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அது விசாகம் நட்சத்திரத்திலேயே, அதுவும் துலா ராசியிலேயே என் பையனை கொடுத்தப்பதான் யாருக்காவது கேன்சர் வியாதி இருக்கு, அந்த வியாதி குணமாகணும் அப்படின்னா தொடர்ந்து விரதம் இருந்துகிட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கு கேன்சர் செல்லே உருவாகாது. என் அம்மாவை நான் அம்மான்னு கூப்பிடுறதுல இருந்து, கடவுளை நான் கையெடுத்து வணங்குறதுல இருந்து ஒவ்வொன்றுக்கும் இங்கே காரணம் இருக்கு, அர்த்தம் உள்ளதா இருக்குது. இதை நான் பழக்க வழக்க பண்பாடா மாத்திட்டேன் அப்படின்னா எனக்கு எந்த வியாதியும் வராது, எனக்கு எந்த பிரச்சனையும் வராது, இயல்பாகவே நான் நல்லா இருப்பேன்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தொடர்ந்து சித்தர்கள் பத்தி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய நேயர்களுக்காக பேசிக்கொண்டுதான் இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு இதுவரை பேசப்படாத ஒரு சித்தர், சித்தர் கேளக்கியரை பத்தி நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம இடையே இணைஞ்சிருக்காரு ashoka astro அவர்கள். வணக்கம் சார்.
கிழக்கே சித்த நமோ நமக.
Kelakkiya siddhar koilல வந்து தெய்வ குழந்தைகளுக்கு அங்க தனி சிறப்பு பூஜை நடக்குது அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோம். இது உண்மையா சார்?
Autism பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பௌர்ணமி திதிக்கும் அடுத்த திதி பிரதமையில் ஆக்சுவலி நாங்கள் செய்ய வேண்டிய மொத்த வேலைகளையும் பௌர்ணமியிலேயே செஞ்சு முடிச்சிடறோம். இந்த autism அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை கருவில் இருக்கும்போது இப்போ கணவன் மனைவிக்கு இடையான ஏதாவது ஒரு சண்டை நடக்குது அப்படின்னா இந்த சண்டையில் அந்த குழந்தை வந்து பயந்துரும். இல்லை ஏதாவது ஒரு இன்சிடென்ட், அம்மா கீழே விழுகிறாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அந்த குழந்தை பயந்துரும். இப்படி எந்த மாதத்தில் அந்த குழந்தை பயப்படுதோ அப்போ மூளையினுடைய வளர்ச்சி அப்படியே நின்றும். அதனால தான் அவங்க 16 வயசு ஆளாக இருப்பாங்க, பட் மெச்சூரிட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 வயசு குழந்தை மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு கூட அவங்களுக்கு சரியாக போட்டுக்க தெரியாது. இதனால் எதுனா அந்த கருவிலேயே அந்த மூளை வளர்ச்சிங்கிறது அப்படியே நின்றுச்சு. அப்போ இந்த மூளை வளர்ச்சியை தூண்டணும்னா இதுக்கு ஏதாவது ஒரு கிரகம் இருக்கானா? சந்திரன். சந்திரன் தான் மதிக்காரகன். தமிழ்லேயே சந்திரனா மதின்னு தான் அர்த்தம். அப்போ இந்த நிலவை ஆக்டிவேட் நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா இந்த மூளைங்கிறது வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட். ஓகே, இதற்கு ஏதாவது மந்திரங்கள் இருக்கா? ஆமாம், மந்திரங்கள் இருக்குது. மூலிகைகள் இருக்கா? ஆமாம், மூலிகைகள் இருக்குது. இப்போ kelakiyar siddhar koil நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வெட்ட வெளியில் ஒரு தண்ணி வைக்கிறோம் பாத்திரத்தில், முழு பௌர்ணமி நில ஒளியும் அந்த பாத்திரத்தில் தண்ணியில் விழுகுது, அதுதான் தீர்த்தம். அந்த தண்ணியை கொண்டு வந்து அதில் மந்திரங்கள் சொல்கிறோம். தண்ணிக்கு என்ன சக்தி இருக்குன்னா, நான் என்ன மந்திரம் சொல்கிறேனோ அதை அப்படியே தனக்குள்ளே கிரகிச்சு ஞாபகம் பண்ணி அது வச்சுக்கும். அந்த மந்திரம் நாங்கள் சொல்கிறோம். திரும்ப சில மூலிகைகள் வந்து கண்களுக்கும் இந்த கண்களை சுற்றி இருக்கிற நரம்புகளுக்கும் மூளை நரம்புகளுக்கும் தெளிவூட்டும், அது ஸ்டிமுலேட் பண்ணிவிடும். அப்போ அந்த மூலிகைகள் உள்ள சேர்க்கப்படுறோம். சில வெண்மை நிற பூக்களுக்கு வந்து இந்த மூளையை தூண்டிவிடக்கூடிய சக்தி இருக்குது. இந்த பூக்களும் அதில் சேர்த்துறோம். இதை சேர்த்து இதை நம்ம ஒரு கண்ணாடி பவுலில் மாற்றி முழு நில ஒளியில வச்சு காலையில் எந்திரிச்சு நீங்கள் அதில் முகம் மட்டும் கழுவுனீங்கன்னா போதும், இங்கே இருக்கிற எல்லா நரம்புகளுக்கும் இந்த சக்தியானது போய் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் இதை தொடர்ச்சியாக பண்ணும்போது ஆட்டிசம் லெவல் ஓரளவுக்கு கண்ட்ரோல் வரும். உண்மையில இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, இதுக்கு ஏதாவது ரெக்கார்டு இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. நான் ஒரு சில நாட்கள் கழிச்சு அப்படி ஒருத்தர் அவரை வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன், இந்த பதிவை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த கிளிப்பை நான் அங்கே யூஸ் பண்ணுறேன். அவர் ஆட்டிசம் பாதிக்கப்பட்டு இருக்கிறாருன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. அவர் பேச்சில் கண்டுபிடிச்சிடலாமே தவிர அவ்வளவு துல்லியமான பேச்சு. நானே அசந்து போயிருக்கேன், இப்படி இவரை யாரு ஆட்டிசம் பாதிக்கப்பட்டவர்னு சொன்னாரு அப்படின்னு. என்ன மாதிரி பேசுறாரு அவர், என்ன பேச்சு கொஞ்சம் இழுத்து இழுத்து ரொம்ப ஸ்லோவா பேசுறாரே தவிர வார்த்தைகள் அதனுடைய அர்த்தம் ரொம்ப தெளிவாக பேசுறாரு. ஒரு 4 மாதம் இந்த தீர்த்தத்தை அவங்க முகம் கழுவும் போது நல்ல ரிசல்ட் இருக்கு. ஐ அட்டென்ஷன் இருக்காது, அவங்க எங்கேயோ பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அந்த ஐ அட்டென்ஷன் வரும். பேர் சொல்லி கூப்பிட்டா திரும்ப மாட்டாங்க, பேர் சொல்லி கூப்பிட்டா திரும்புவாங்க. முற்றிலுமா குணமாகுமா அப்படின்னா அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு அவங்க கிட்ட அட்டென்ஷன் கிடைக்கும். உட்காருனா உட்காருவாங்க, அமைதியா இருன்னா அமைதியா இருங்க, கத்த மாட்டாங்க. ஏன்னா இது எங்கிட்ட நிறைய பேர் சொன்னாங்க, அந்த குழந்தை இருக்கிறதுனாலயே வாடகைக்கே வீடு யாரும் தரமாட்டேங்கிறாங்க, நைட்ல கத்துறாங்க, பக்கத்துல டிஸ்டர்பன்ஸா இருக்கு, வீடை காலி பண்ணுங்கிறாங்க. கிட்டத்தட்ட 16 வீடு மாறிட்டாராம். இந்த குழந்தைய வச்சு நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், யாரும் எங்களை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா. இப்போ நான் உங்களுக்கு வீடு வாங்கி கொடுக்க முடியாது, பட் அந்த வியாதி என்னால் குணப்படுத்த முடியுமா அப்படின்னு நான் எனக்கு ஒரு இது இருந்துச்சு. இதை சோதனை செஞ்சு பார்த்தேன், சக்ஸஸ் ஆச்சு. அவங்களுக்கு இப்போ வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, நைட்டு பையன் நல்லா தூங்குறான் அப்படின்னாங்க. போதும், இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும்? நான் இந்த ஒரு குழந்தை குணமாக்குனதே எனக்கு நான் போதும்னு தான் நினைக்கிறேன், மீதி எல்லாமே எனக்கு சர்ப்ளஸ் தான். ஸோ ஆட்டிசம் பாதிக்கப்பட்டு தொடர்ந்து இந்த 4 மாதங்கள் அவருங்க பௌர்ணமி முடிஞ்சு அடுத்த திதி காலையில் 6 to 7 கோவிலுக்கு வந்தாங்கன்னா தீர்த்தம் மட்டும்தான் கொடுப்பேன், வேற எந்த வேலையும் அங்கே கிடையாது. வருவாங்க, தீர்த்தம் வாங்குறாங்க, முகம் கழுவுறாங்க, கிளம்புறாங்க. அவங்க குழந்தைய கூட்டிட்டு வர முடியலன்னா கூட ஒரு ஆள் வந்து இந்த தீர்த்தத்தை நீங்கள் வாங்கிட்டு போகலாம். நிச்சயமா ஒரு 4 மாதத்துல நல்ல ரிசல்ட் இருக்கும்.
நிச்சயமா சார். அதே மாதிரி ஒரு சில திதிகள்லாம் வந்து நீங்க ரொம்ப கடைபிடிக்கிறீங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். சஷ்டி திதியா இருக்கட்டும், இந்த சஷ்டி திதிக்கு நீங்க எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க காரணம் என்ன?
ஓகே. இந்த கேளக்கியர் சித்தர் அப்படிங்கிறவர் என்னைய செலக்ட் பண்ணதுக்கான காரணங்களுள் ஒன்று, நான் முருகனுடைய பக்தர். இந்த பச்சை நிற தலைப்பாகைக்குமே நான் முருகர் பக்தன். ஏன்னா அவர் அணிஞ்சிருந்தது வந்து வெள்ளை நிற தலைப்பாகை தான். நான் முருகனுக்காக நான் பச்சை மாற்றிக்கிட்டேன். ரெண்டாவது, இந்த கேளக்கியர் சித்தருங்கிறவர் முருகனுடைய அவதாரமாக தான் நான் பார்க்குறேன். முருகனுடைய பக்தர்கள் அனைவருக்குமே இவர் ஈஸியாக கனெக்ட் ஆகிறார்.
ம்.
நான் வந்து சஷ்டி விரதம் இருந்தேன். நான் சஷ்டி விரதம் இருந்தேன். எனக்குமே மகன் பையன் பிறந்தான். என் பையன் வந்து விசாகம் நட்சத்திரத்திலேயே பிறந்தான். எனக்கு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது நம்ம ஒரு பையன் கேட்குறோம், அந்த பையனை நம்ம ஒரு சஷ்டி விரதம் இருந்து கேட்குறோம், அதான் ஒரு விசாகம் நட்சத்திரத்திலே கொடுத்தாரு பார்த்தீங்களா, இதுதான் கன்ஃபர்மேஷன், நான் தான் உனக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அது விசாகம் நட்சத்திரத்திலேயே, அதுவும் துலா ராசியிலேயே என் பையனை கொடுத்தப்ப தான் நான் தான் கொடுத்தேன். அவன் வேற நட்சத்திரத்தில் சனி பகவானுடைய நட்சத்திரத்துல பிறந்திருந்தா கூட இந்த கன்ஃபர்மேஷன் இருக்கார். பட் முருகன் தெளிவாக சொல்லிட்டான், நான் கொடுத்தேன் உனக்கு. இப்போ இந்த உறவு தான். அப்போ நான் சஷ்டியில ஒரு வழிபாடு நான் பண்றப்ப இது முருகனுக்கும் போகுது, இது கேளக்கியர் சித்தருக்கும் உகந்ததாகவே இருக்குது. ஏன்னா நான் ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறேன். அதனால சஷ்டி வழிபாடு எங்கள் கோவிலில் நிச்சயமாக உண்டு. இந்த சஷ்டிக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. என்ன அப்படின்னா, இதில் ரெண்டு விஷயம். சஷ்டி அப்படின்னா நீங்கள் உடல் இளைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா சஷ்டியில் விரதம் இருந்து அதற்கான முறை வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டீங்கன்னா உடல் இழைச்சிருவீங்க. இல்லை நான் கொஞ்சம் குண்டாகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா சதுர்த்தியை நீங்கள் வழிபாடு பண்ணி சதுர்த்தியில் விரதம் இருந்து சதுர்த்தி விரத முறைகளை கடைபிடிச்சிங்கன்னா நீங்கள் குண்டாவீங்க. என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குமரன் முருகனை பார்த்தீங்கன்னா ஒல்லியாக தான் இருப்பார். ஆனால் கணேஷ் சதுர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா அவர் கொஞ்சம் குண்டா இருப்பார். இதற்கு கடவுள் அப்படின்னாலே குறியீடுன்னு தான் அர்த்தம். சிவனா இருக்கட்டும், முருகனா இருக்கட்டும், இவர் தொந்தி கணபதியாக இருக்கட்டும், குறியீடு தானே தவிர கடவுள் உண்மையிலுமே இப்படிதான் இருக்கானான்னு கேட்டால் அப்படியெல்லாம் இல்லை. நம்ம கேலண்டர் பார்க்குற முருகன் மாதிரிலாம் கடவுள் உண்மையாலுமே இல்லை. இது வந்து ஒரு குறியீடு. அப்போ நீங்க எதற்காக இந்த வழிபாடு பண்றீங்க? வழிபாடே அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, எனக்கு ஒன்று தேவை, அதை எப்ப எப்படி இந்த பிரபஞ்சத்திலிருந்து நான் வாங்குறது, இந்த முறைக்கு பேர் தான் வழிபாடு. நான் ஒல்லி ஆகணும் சஷ்டி, நான் குண்டாகணும் எனக்கு சதுர்த்தி, ஓகே.
சதுர்த்தி.
இல்லை எனக்கு வந்து யாருக்காவது கேன்சர் வியாதி இருக்கு, அந்த வியாதி குணமாகணும் அப்படின்னா இந்த விரதத்தையே எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னா, டெய்லியுமே நல்லா பசி எடுத்து அதன் பிறகு நீங்கள் சாப்பிடணும்.
ம்.
நீங்கள் பசி எடுத்து அந்த பசியை கிட்டத்தட்ட அடங்கிடணும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உடம்புல தேவையற்ற கொழுப்புகள்லாம் இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையும் இந்த செல்கள் வந்து சாப்பிட்ரும். சாப்பிட்டுட்டு இந்த செல்கள் இறந்துரும், அவ்வளோதான். விரதம் இருக்கிறதற்கு பொருளும், தொடர்ந்து விரதம் இருந்துகிட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கு கேன்சர் செல்லே உருவாகாது. தாமதமாக சாப்பிட்றீங்க அப்படின்னா கேன்சரே உங்களுக்கு வராது. இதுதான் சூட்சுமம். நான் சொல்லிடுவேன், இந்த ஹிந்து மதம் அப்படிங்கிறது இதற்கு பேர் அர்த்தமுள்ள ஹிந்து மதம் தான். இங்கே பொட்டு வைக்கிறதா இருக்கட்டும், நான் வேஷ்டி கட்டுறதா இருக்கட்டும், வெண்ணாடை உடுத்துறதா இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் இங்கே பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. என் அம்மாவை நான் அம்மான்னு கூப்பிடுறதுல இருந்து, கடவுளை நான் கையெடுத்து வணங்குறதுல இருந்து ஒவ்வொன்றுக்கும் இங்கே காரணம் இருக்கு, அர்த்தமுள்ளதா இருக்குது. இதை நான் பழக்க வழக்க பண்பாடா மாத்திட்டேன் அப்படின்னா எனக்கு எந்த வியாதியும் வராது, எனக்கு எந்த பிரச்சனையும் வராது, இயல்பாகவே நான் நல்லா இருப்பேன்.
அமாவாசையில் கறி சாப்பிடக்கூடாதுன்னா கறி சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா என்னாகும்? நான் சாப்பிட்டு காட்டுறேன்னா நானே சாப்பிட்டு காட்டுவேன். சாப்பிட்ட உடனே எனக்கு எதுவும் வராது. இதை ரெகுலராக பண்ணும்போது உடலில் சில மாற்றங்கள் வரும். அது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும், அவ்வளோதானே தவிர மற்றபடி இந்த கடவுள் வழிபாடுங்கிறது மனுஷனை நன்னெறிப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது.
அதே மாதிரி நீங்க கேளக்கிய சித்தர் கோவில்ல வந்து ஒரு விஷயத்த வந்து ரொம்ப ஆழமா பின்படுத்துறீங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தத்துவம். கேளக்கியருக்கும் பஞ்சபூதத்துக்கும் என்ன சார் சம்பந்தம்?
இந்த மனுஷன் கடவுள் வழிபாட்டுக்கு முன்னாடி பஞ்சபூதங்களை வணங்கிட்டு இருந்தான்.
ம்.
மழை பெஞ்சா அதை நமஸ்காரம் பண்ணிட்டு இருந்தான், இடி இடிச்சா அதை நமஸ்காரம் பண்ணிட்டு இருந்தான், நெருப்பை நமஸ்காரம் பண்ணிட்டு இருந்தான். அதுதான் கடவுள் அப்படின்ட்டு இருந்தான். இந்த நமஸ்காரம் பண்றதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ நான் வந்தோடனே நீங்க எனக்கு வணக்கம் சொன்னீங்க, நான் உங்களுக்கு வணக்கம் சொன்னேன். ஏன் வணக்கம் சொன்னீங்க? ஏன் வணக்கம் சொன்னீங்க அப்படின்னா மரியாதை இல்லை.
அது ஒரு மரியாதை நிமித்தம்.
நீங்க எதை, இந்த முத்திரை நான் வைக்கிறேன் இல்லையா, இந்த முத்திரை வச்சேன் அப்படின்னா எனக்கு எதிர என்ன இருக்கோ அதனுடைய சக்திகளை நான் உள்ள எடுக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். நான் ஒரு நெருப்பு இங்கே எரியுது, அந்த நெருப்பு இப்படி நமஸ்காரம் பண்ணனா இந்த நெருப்புங்கிற பஞ்சபூத சக்தி எனக்குள்ள எடுக்கிறேன். இப்போ ஒரு தண்ணி இருக்குன்னா தண்ணி நமஸ்காரம் பண்ண அந்த சக்தி உள்ள எடுக்கிறேன். நீங்க வணக்கம் பண்ண வச்சேன்னு நான் உங்களுக்கு மரியாதைக்கு வணக்கம் வச்சேன் இல்லையா, இதற்கு என்ன அர்த்தம்னா நீங்க எங்கிட்ட இருந்து எடுத்த சக்தியில ஒரு துளி திரும்ப நான் ரிட்டர்ன் எனக்கே வச்சுக்கிட்டேன். ஏன்னா இங்க ட்ரை ஆயிடக்கூடாது இல்லையா, அதனால ஒரு ரிட்டர்ன் எடுத்து திரும்ப நான் எனக்கே வச்சுக்கிட்டேன்.
ம்.
அதனாலதான் சொல்லுவாங்க தன்னை மதிக்கிறவங்கள தானும் மதிக்கணும். முருகனை பார்த்தீங்கன்னா மேக்சிமம் முருகன் வணக்கம் சொல்ற மாதிரி இமேஜ் இருக்கும். நம்ம கையெடுத்து கும்பிடும்போது அவர் ஆல்ரெடி கையெடுத்து கும்பிட்டே இருப்பார். இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த சக்தி தனக்குள்ளேயும் கொஞ்சம் இருக்கணும். இப்போ எதுக்கு இந்த பஞ்சபூத வழிபாடு நான் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சிவம்னு ஒரு தன்மை இருக்கு இல்லையா, இந்த சிவம்ங்கிற ஒரு தன்மை அப்படின்னா என்ன, சிவன்னா என்ன அப்படின்னு சொன்னா ஏதுமற்ற நிலைக்கு பேரு சிவம். அப்படின்னா என்ன எனக்கு புரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த பஞ்சபூதங்களும் உருவாயிருக்கும் இல்லையா, இது உருவாவதற்கு முன்னாடி என்ன இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சிவம். இல்லை அப்பவும் எனக்கு புரியல, இது இன்னும் கொஞ்சம் கிளியரா சொல்லுங்கன்னா, இப்போ ஒன்றுன்னு ஒன்று இருக்கு. இந்த ஒன்றுக்கு மதிப்பு கொடுக்கணும்னா இது பக்கத்துல ஒரு 0 போட்டீங்கன்னா 10 வேல்யூ வந்துருச்சு. இன்னொரு சைபர் போடுறேன் 100.
100
இந்த ஒன்னை எடுத்துட்டேன், 2 0 இருக்கு. இப்போ இதுக்கு மதிப்பு இருக்கான்னு கேட்டால் இல்லை.
இல்லை.
பட் இது பக்கத்துல ஒரு டிஜிட் நான் ஒரு நம்பர் வைக்கும் போது இப்போ இதுக்கு மதிப்பு கூடுது. இந்த ஜீரோங்கிறது தான் சிவம். இந்த ஜீரோல இருந்து உருவானதான் மீதி எல்லா எண்களும். ஆனா இந்த ஜீரோங்கிறது யாருக்குமே கண்ணுக்கு தெரியாது. ஓகே, இப்போ இந்த பஞ்சபூதங்களுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் எது தோன்றுச்சு?
சிவம்.
சிவம். அதுல இருந்து அடுத்து என்ன தோன்றுச்சு அப்படின்னா நெருப்பு. இப்ப பஞ்சபூதங்களை உங்களை சொல்லுங்க அப்படின்னாலே எல்லாரும் நெருப்பு.
நெருப்பு, நீர்,
இதை எப்படி ஆர்டரா சொல்லணும் அப்படின்னா, இந்த பூமி கோளை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. பூமிக்கு உள்ள உட்கருள் என்ன இருக்குன்னா நெருப்பு, அதன் மேல வந்து நிலம், அதன் மேல வந்து நீர், அதன் மேல வந்து காற்று, அதன் மேல் வந்து ஆகாயம்.
நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம்.
இந்த ஆர்டர்ல இருக்கு. இந்த ஆர்டர்ல பரிணாம வளர்ச்சியில வந்ததுதான் இந்த பஞ்சபூதமும். இதன் பிற்பாடு பரிணாம வளர்ச்சியின்படி தோன்றியவன் தான் மனிதன். உண்மையாலுமே கடவுள் வந்து படைச்சான் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, ஜீபூம்பான்னு மனுஷன் அவர் படைக்கல. உண்மையாலுமே மனிதன் பரிணாம வளர்ச்சியில தான் வந்தான்.
நீங்க இதற்கு வந்து இந்த எப்படி கடவுள் படைச்சான்னு நாம சொல்றோம், பட் வந்து சயின்ஸ் அப்படி சொல்லலை. இந்த சயின்ஸும் ஆன்மீகமும் ரெண்டுமே ஒன்று தான். இது வேறுபட்டதே இல்லை, முரண்பட்டதும் அல்ல. நீங்க கரெக்டா இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணலை. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். பைபிள்ல வந்து 6 நாட்கள் எல்லாமே அவர் படைச்சார். 6 நாட்களை படைச்சிட்டு 7ஆம் நாள் வந்து இறைவன் வந்து ஓய்வு எடுத்தார். இந்த 6ஆம் நாள் படைக்கப்பட்டவன் தான் இந்த மனிதன். ஆனா இந்த நாள்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, முதல் நாள் வானத்தையும் பூமியும் படைச்சாரு. நான் வந்து ஒரு 10 வருடங்களுக்கு முன்பாக இந்த மாதிரி ஒரு கிறிஸ்தவ நண்பர் இதை என்கிட்ட விளக்கி சொன்னாரு. அப்ப நான் சொன்னேன், இல்லை இந்த நாளுங்கிற வார்த்தைக்கு 24 மணி நேரம் அப்படின்னு பொருள் இல்லை, இது நாளுங்கிறது 24 ஹவர்ஸ் நிச்சயமா கிடையாது. இதுக்கு என்ன மீனிங்னு இது என்ன லாங்குவேஜ்ல ஃபர்ஸ்ட் எழுதுனாங்களோ அதை நீங்க செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னேன். இது என்ன லாங்குவேஜ்ல ஃபர்ஸ்ட் எழுதுனது அப்படின்னு நான் கேட்டேன். இது வந்து எபிரேய, கிரீக்கு, லத்தீன் மொழிகள்ல எழுதப்பட்டது அப்படின்னாங்க. அப்ப நீங்க எபிரேய மொழிகள்ல இந்த வேர்டுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பாருன்னா, யுகம் அப்படின்னு அர்த்தம். ஒரு யுகம் அப்படின்னா 1,24,000 ஆண்டுகள் அப்படின்னு பொருத்தம். இதை நான் ஃபர்ஸ்ட் டைம்லயே இதை படிச்ச உடனேயுமே நாலுங்கிறது 24 மணி நேரம் இல்லைன்னு எப்படி சொன்னேன்னா, இந்த 24 மணி நேரங்கிறத நாம கொண்டு வந்து இன்னும் 200 வருஷம் கூட ஆகலை.
ம்.
1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வாட்ச் இருந்துச்சான்னு கேட்டா இல்லை. பட் இந்த உலகம் படைக்கப்பட்டு கிட்டத்தட்ட 10 கோடி ஆண்டுகளுக்கு மேலே ஆகிறது. அப்ப 10 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி 24 மணி நேரம் இருந்திருக்கும்? அப்ப இந்த வேர்டுக்கு மீனிங் இது இல்லை. பட் கடவுள் வந்து படைச்சது உண்மை, நீங்க சொல்றது எல்லாமே உண்மை, பைபிள் இருக்கிறதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா ஒரு நாள் வந்து 24 ஹவர்ஸ் இல்லை அப்படின்னா, அதன் பிறகு ஆமா அவங்க இப்ப ஒத்துக்கிறாங்க, ஆமா நாங்க ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சோம், ஒரு நாள் அப்படிங்கிறது 1,24,000 ஆண்டுகள்.
ஆண்டு.
அப்படி பரிணாம வளர்ச்சியில இப்ப இதே பைபிள்ல இருக்கக்கூடிய இதே தத்துவம் நம்ம சிவபுராண பாட்டுல இருக்கு. அவர் என்ன பைபிள்ல என்ன இருக்குன்னா, புல் பூண்டு இது எல்லாத்தையும் படைச்சிட்டு தான் கடைசியா மனுஷனை படைக்கிறார், மிருகங்களையும் படைச்சிட்டு படைக்கிறார்.
ம்.
இப்ப இந்த புல் பூண்டு மிருகம் படைச்சிட்டு மனுஷனை படைச்சாருன்னு சிவபுராணத்துல இருக்கான்னு கேட்டா, ஆமா அந்த பாட்டுலயே நான் புல்லாகி பூடாகி எல்லா மிருகமாகி கடைசியா மனுஷானே, கடைசியா எனக்கு இது வாழவே விருப்பம் இல்லை, இந்த எல்லா பிறப்பும் எடுத்து வேணாம், எனக்கு வாழ்க்கையை வாழவே பிடிக்கல, எனக்கு போதும் அப்படின்னு நினைச்சப்ப தி டெட் எண்டுன்னு ஒன்று இருக்கா? ஆமா இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டப்ப சிவம், அவ்வளவுதான்.
ம்.
அப்ப இந்த சிவமை நான் எப்ப கண்டுபிடிச்சேன்னா, இந்த எல்லா பிறப்பும் எடுத்து நான் கண்டுபிடிச்சேன். இவன் தான் பட் ஆரிஜின், இவன் தான் எனக்கு உள்ளேயே இருந்தான். உள்ள இருந்தவனை கண்டுபிடிக்கிறதுக்கே நான் இத்தனை லட்சம் ஆண்டுகள் நான் வீண் பண்ணிட்டேன். பைபிள்ல என்ன இருக்கோ அதே தான் சிவபுராணத்திலையும் இருக்கு. வார்த்தைகள் தான் இங்க வேற. கேளக்கியர் வந்து காற்றோடு காற்றா கலந்தவர். இந்த கோயில்ல வந்து நாங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணல, ஷெட்டு போட்டிருக்கோம்.
ம்.
இதையுமே நீங்க காற்று தான் கேளக்கியருக்கு முக்கியத்துவம். இவர் காற்றுல வரக்கூடியவர். இந்த காற்றை பத்தி பேசணும்னாலே இதற்கு எனக்கு தனி எபிசோடு வேணும். மொத்தம் 4 வகை காற்றுகள், ஓகேங்களா? மேலே வடக்கு வாடை காற்று, தெற்கு தென்றல் காற்று, கிழக்கு கொண்டல் காற்று, மேற்கு மேலை காற்று. இப்போ 4 வகை காற்றுகள் இங்க வருது. இந்த காற்றுல இருந்து தான் மனுஷன் உயிரே இங்க ஜெனிப்பிக்குது.
ம்.
அதே பைபிளில் ஒரு மண்ணுனால ஒரு ரூபத்தை செஞ்சிடறாரு. செஞ்சுட்டு இப்போ கடவுள் வந்து அவனுக்கு உயிர் கொடுக்குறாரு. இந்த உயிர் எப்படி கொடுத்தாருன்னா, அவர்கிட்ட ஜீவ சுவாசம்னு ஒன்று இருந்துச்சு. அதை அவர் மூக்கில் வந்து அவர் ஊதுறாரு. ஊதுன உடனேமே அவனுக்கு வந்து உயிர் அப்படிங்கிறது ஒன்று வந்துச்சு. அது வரைக்கும் இந்த பிரபஞ்சத்துல காற்றுன்னு ஒன்று இல்லை.
ம்
மேபி வளிமண்டலம்னு ஒன்று இருந்திருக்கலாம். அதுல வந்து ஆக்சிஜன்கிற மூலக்கூறு இல்லை, காற்றும் இல்லை. அவனுக்குள்ள இதை போன உடனேமே அடுத்த வார்த்தை சொல்லுது, இவன் ஜீவ ஆத்மா ஆனான் அப்படின்னு எழுதியிருக்கு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த ஆக்சிஜன் மூலக்கூறு கடவுள்கிட்ட கொஞ்சம் இருந்துச்சு, அது உள்ள வந்த உடனே இவன் ஆத்மாவா இருந்தான், இப்ப ஜீவ ஆத்மாவா இவன் மாறிட்டான். இந்த பஞ்சபூதங்கள்ல இந்த காற்றுல இருந்து மனுஷனுக்கு உயிர் அப்படின்னு ஒன்று கொடுங்க. இப்போ உங்களுக்கு உயிர் இருக்கா அப்படின்னு நான் செக் பண்ணா மூக்குல நான் கை வச்சு பார்ப்பேன். அப்ப இந்த உடம்புக்குள்ள காற்றுன்னு ஒன்று இருக்குதுன்னா எனக்கு உயிர் இருக்குன்னு அர்த்தம். நான் இன்னொரு வீடியோல சொல்லியிருப்பேன், இந்த லங்ஸ் அப்படிங்கிறது இந்த கடவுளினுடைய துகள்களால் படைக்கப்பட்ட ஒரு பகுதி தான் இந்த லங்ஸ். இது இஸ்லாம் வேதத்துல இருக்கு. இஸ்லாம் வேதத்துல இந்த மனிதனை படைக்கிறப்ப பைபிள்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மண்ணுனால அவர் மனுஷனை படைச்சாருன்னு ஒரே வாக்கியத்தில் எழுதிட்டாங்க. ஆனா இஸ்லாம்ல அப்படி எழுதல. இஸ்லாம்ல என்ன பண்ணா, அவரு தூதர்களை அனுப்புறாரு, நீங்க இந்த உலகம் ஃபுல்லா போய் ஒவ்வொரு இடத்துல இருந்து மண்ணை கொண்டு வாங்க. அந்த மண்ணை கொண்டு வந்து இவர் ஒவ்வொரு உறுப்பையும் இறைவன் செய்கிறார். செஞ்சதுக்கு பிறகுதான் அவருக்கு மனிதன் அப்படிங்கிற உருவமே கொடுக்குறார். ஆண் மட்டும்தான் அவர் படைக்கிறார். நீங்க நல்லா பெண்ணை படைக்கல, ஆண் அப்படிங்கிற உருவத்தை மட்டும்தான் இவர் படைச்சாரு. படைச்சு இப்பதான் அவனுக்கு உயிர் அப்படிங்கிறத ஒண்ணே, அதுவும் சுவாசம் தான். அவருடைய சுவாசத்தை அவருக்கு கொடுக்குறார். அவன் ஜீவ ஆத்மா ஆனான் அப்படின்னு. இந்த காற்றுக்கும் இந்த நுரையீரலுக்கும் நான் சுவாசிக்கிற ஆக்சிஜனுக்கும் சம்பந்தம் உண்டு. இந்த காற்றுக்கும் கேளக்கியர் சித்தருக்கும் சம்பந்தம் உண்டு. ஏனால் இவர் வந்து பட்சிகளின் அரசன்.
ம்
அப்ப இங்க வரவங்களுக்கு நான் என்ன கொடுக்கணும் அப்படின்னா நல்ல காற்று கொடுக்கணும். இந்த காற்று இவங்க லங்ஸை ஸ்திரப்படுத்தும், இவங்க ஜீவன் இன்னும் நெடுநாள் இருக்கும். காற்று இங்க அதிகமா இருந்தாலே அங்க கேளக்கியர் சித்தர் பறந்து பட்சியின் ரூபத்துல வருவார். அவ்வளவுதான். நான் இதை வந்து அடைக்க மட்டும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பார்த்து பார்த்து எந்த வகையான காற்று இந்த மனிதனுக்கு தேவை, வடக்குல இருந்து காற்று வர மாதிரி ஈசானி மூலையை நல்லா இழுத்து தெற்கிருந்து வரக்கூடிய அந்த இதை ஒரு 3 அடி ஏற்றி, தெற்கிருந்து வரக்கூடிய தென்றல் காற்றை மேலே ஏற்றி, திரும்ப ஈசானியிலிருந்து வடக்காற்றை உள்ள இழுத்து உள்ள கருவறைக்கு வர மாதிரி கட்டியிருக்கோம். ஸோ இதற்கு பின்னாடி காற்றை வச்சே இந்த கோவிலை நாங்கள் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம்.
நிச்சயமா சார். இன்னைக்கு வந்து நீங்க கேளக்கிய சித்தர் பத்தி நிறைய விஷயங்கள், கேளக்கியருடைய கோவில் பத்தியும் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. எங்களுடைய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக.